அடேங்கப்பா, கரெக்டா 5:53க்கு வண்டி போயிடுச்சு. 5:53க்கு கரெக்டா வண்டி விடப்பட்டது. 15 வண்டி பெரிய மாடு பெரிய மாடு பெரிய மாடு வண்டிக்கே.
வரும். ஓடு ஓடு, அப்படியே போய்க்க. ஆ இரு இரு, போ. அது மெதுவா மெதுவா போ. வருமா? ஆ போ போ. ஓடு ஓடு ஓடு
நாராயணசாமி எடுக்கப்பட்டார்.
ஓடு ஓடு ஓடு.
முதல் பரிசு பெறுவதற்கு அளிக்கக்கூடிய முத்து மாரி எம்மன் துணாய் சிவந்திநாதபுரம் பெண் குமார் நாடு மட்டுமே முதல் பரிசு பெறுவதற்கு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பரவை நகரத்தந்தை சோழமத்தைச் சேர்ந்த நினைவாக சின்ன வேலம்மா விஸ்வம் பிரசாத். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கையை சேர்ந்த வெப்ப மாறன் மேலூர் அழகன் கவுன்சிலர். நான்காவதாக சட்டமன்ற கூட்ட பெருமாதுராய் கம்யூனிஸ்ட் ஆண்ட மாநகர் காரக்கம்மா வீரபாலர் வட்டாயுத பிரிவினர் ஓட்டியிருந்த கார் விரட்டு விட்டு பாலா ஓட்டாடி உள்ளேட்டு விரட்டு விரட்டு யாரும் மாடு மறிக்கக்கூடாது. அங்கே போன இங்கே போனங்கிற வேறே இருக்கக்கூடாது. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அழுத்தக்கூடிய நாய். இரண்டாவதாக செய்யலை சேர்ந்த முத்தேஸ்வரர்கள் மாறாய். நான்காவதாக காரக்கம்மா வீரபாலர் வட்டாயுத பிரிவினர் சட்டமன்ற சேர்ந்த ஆட்சி பாலர் ஒன்றல்ல இரண்டல்ல 15 போட்டுகார். vairivayal வல்லம்பர் சமுதாயத்தார் சார்பாக நடத்தப்படுகின்ற 84ஆம் ஆண்டு மையநாட்டு நிவேதன வட்டம் 15 போட்டுகார். முதல் பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமாக தஞ்சை மாவட்டம் அழுத்தகுடி முத்து மாரியம்மன் சிவந்திநாதபுரம் மேம்பட்ட குமார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மரபை நகரத்தந்தை சோழமத்தஞ்சேரி நினைவாக சின்ன வேலம்மாள் உத்தம் பிரசாத். மூன்றாவதாக பொய்கைவேல் முத்தைக்கரப்பர் மாராஜ். மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கவுசியர். நான்காவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழனா வட்டஞ்சப்பட்டி காவியாரா திருச்சி கிளியூர் ஆர்கே நாராயணசாமி அடைக்கப்பட்டாரா? உள்ளூர் கேஎப்பி பாலா பிரதர் தான் திருமண மாற்ற வேறு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிலம்பிநாதபுரம் மீன்பட்டி குமார், அழிச்சகுடியை சேர்ந்த முத்துமாரியம்மன் ஓட்டி இரண்டு கார் அரசுகுடியை சேர்ந்த மதி மெதுவா மெதுவா மெதுவா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி அருகாமையில் உள்ள வெட்டைக்காடு அபிஷேக் மகிழார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா?
ஸ்லோவா ஓட்டு ஓட்டு ஓட்டு.
புரியல. ஆ இல்லை இல்லை இல்லை, நான் அந்த 5 மாடு விட்டு போயிடுறேன். பின்னாடி இருந்து போவோம். அதான் 5 மாடு விட்டுட்டு அதாவது ஓடி. போ போ போ. ஆ அப்படியே இரு இரு, வெயிட் பண்ணு. ஆறு ஓட்டு ஓட்டு ஓட்டு. அண்ணே பார்த்து வாண்ணே. இரு இரு, ஓ சைடு ஓட்டுறேன் ஓட்டுறேன் ஓட்டுறேன், போய் ஓட்டுறேன். நல்ல மாடு ஓட்டுறேன். இந்தாம கொட்டை. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. ஓடு ஓடு போ.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் 102 சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம் துணைச்சாரதி நேசமணி ஆண்டிகாடு பள்ளத்தூர் ஹரி. மூன்றாவதாக சிவந்திநாதபுரம் மீன்மண்ணை குமார் அழிக்கக்கூடிய சேர்ந்த முத்துமாரியம்மன் துணாய்.
ஓட்டு.
நான்காவது பரிசை பெறுவதற்கு திணையாகுடி வழக்கறிஞர் ஆர்கே சுதா. ஐந்தாவதாக திருச்சி மாவட்டம் கிளியூரா கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு தெய்வ மொத்த சரசரசனை மாறான். மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக்கு நின்ற ஓட்டி வருகின்ற சாரதி எல்லாமரம் சக்திவேல் ஆட்டார் துணைச்சாரதி அம்மன் கட்டை கார்த்திக்.
ஓடு ஓடு ஓடு.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டைக்காடு அபிஷேக் மகிழால் ஓட்டியூர் என்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம் துணைச்சாரதி ஹரி.
ஓடு ஓடு.
மூன்றாவதாக சிவத்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் அளிக்கக்கூடிய சேர்ந்த முத்துமாரியம்மன் ஓட்டியூர் என்ற சாரதி அரசகுடி மதி.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா ஓட்டியூர் என்ற சாரதி மாநிலங்களவையை சேர்ந்த சுப்பையா கருத்தை கண்டார். ஐந்தாவதாக எஸ்சி பட்டணம் SMM Rabi SR Vettaikadu Abhishek Magizhan ஓட்டியூர் என்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்வண்ணை குமார் அளிக்கக்கூடிய முத்துமாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி அரசகுடி மதி. நான்காவதாக எஸ்சி பட்டணம், ஐந்தாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சுதா. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகளோ 4 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு சக்திவேல் நாட்டாரா திருஞானமா அரசகுடி மதியா சத்திய மூர்த்தியா மாநிலங்களவையை சேர்ந்த சுப்பையாவா? காரை ஓட்டுக. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கோனூர் முத்தக்கருப்பர் துணை மாறார். மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக்கனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், நான்காவதாக எஸ் பட்டணம்
ப்ரோ அப்படியே போங்க. ஒன் சைடே போ, one side.
SMM Ravi SRL SPM Kala. ஐந்தாவதாக துணையாக யார் தெரியும் அறிவிக்க யாரு குறுக்க வர்றது? குறுக்க யாரும் வந்தா பரிசு இல்ல. ஏ கன்னியூட்டா சொன்னா கேட்கலடியா? முதல் பரிசினை பெறுவதற்கு பெரியவர் முத்த கரப்பர் துணை மாறன் அழகன் கௌசிக் மேலூர். பார்த்துட்டுங்க. இரண்டாவதாக நரசிங்கம்பட்டி திருஞானா, மூன்றாவதாக அரசகுடி மதியா.
Prabha centre சென்டரா போ.
எங்க பாத்துருவா? அரசகுடியை சேர்ந்த மதியா சக்தி விளையாட்டாரா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு மீண்டும் முதலாவதாக சுதந்திரநாதபுரம் மீன்பண்ண குமார் அளிக்கக்கூடிய முத்துமாரியம்மன் துணை. அந்த நாலாவது மாட்டுக்கு அப்புறம் எதுக்கு வந்து உரியாடுற? தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்கு சுதந்திரநாதபுரம் மீன்பண்ண குமார் அளிக்கக்கூடிய முத்துமாரியம்மன் துணை. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி அருகாமையில் வெட்டைக்காட்டை சேர்ந்த அபிஷேக் மகிழார். மூன்றாவது விருதினை பெறுவதற்கு பெரியவர்களுக்கு முத்தக்கரப்பர்கள் மாறன் மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசி. நான்காவதாக எஸ்பி பட்டணம் SMM Ravi SRN SPM Kala ஓட்டியர் என்ற பாரதி சத்தியமூர்த்தி. ஐந்தாவதாக துணையாகுடி விளக்கறிஞர் ஆர் கே சுதா. 15 வண்டிகளே 5 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் சிலந்தி நாதபுரம் மீன்வண்ணை குமார் அளிக்க. மூன்றாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மையல் ஓட்டியர் என்ற பாரதி நரசிங்கம் பெற்ற திருஞான ஹரி. நாடு பரிசான விரசோட்டுக்கு. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Ravi கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்க்கிற சுமந்திராகபுரம் மேம்பண்ணை குமார் அழிக்கக்கூடிய சேர்ந்த முத்து மாரியம்மன் முதலாவதாக ஓட்டி வந்த பாரதி மதி. இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் ஓட்டி வந்த பாரதி நரசிங்கம்பட்டி பிரிகாரா. மூன்றாவதாக பெரியவேசி முத்த கருப்பர்துறை மாறன் மேலூர் அழகன் கவுண்டி. நான்காவதாக SP Pattanam SCMM Ravi SCM Salam இணைந்து ஓட்டி இரண்டு காரை சத்தியமூர்த்தி. வைரவேர் வல்லமர் சமுதாயத்தார்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற 84ஆம் ஆண்டு பெரிய மாட்டடி பந்தயத்தில் மொத்தம் 15 வண்டிகள். 15 வண்டிகள 5 வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அளிக்கப்படி முத்து மாரியம்மன் துணை சுதந்திநாதபுரம் மீன்கண்ணை குமார் ஒரு மாடு முதலாவதாக. ஓட்டி இரண்டு சாரதி அரசகுடி மதி அம்மன்பேட்டை சந்து. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு ஒற்றைக்காடா பொய்கை வேளா கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வெட்டைக்காடு, மூன்றாவதாக பொய்யவேல், நான்காவதாக எஸ்பி பட்டினா. சுமந்தி நாகபுரம் மீன்மன்னை குமார் ஒரு மாடு முதலாவதாக வரது மக்கள் ஆரி. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழாய். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசி, புதுக்கோட்டை மாவட்டம் பெரியவேல் ஸ்ரீ முத்த கருப்பர்துறை மாறார். நான்காவதாக SP Pattanam SMM Ravi SCM Salam ஓட்டி இரண்டு பாரதி சத்தியமூர்த்தி. ஐந்தாவதாக பிணையாகுடி வழக்கறிஞர் RK Siva. மாடு மறிக்காம விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க. முதல் பரிசினை பெறுவதற்கு சுதந்திராதபுரம் மேன்மன்ன குமார் ஒரு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக பெரியவேல் ஸ்ரீ முத்த கருப்பர்கள் மாறனா, எட்டைக்காட்டை சேர்ந்த அபிஷேக் மகிழனா, எஸ்பி பட்டணமா. கடுமையான போராட்டம். முதலில் எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு அரசகுடி மதியா, அம்மன்பேட்டையை சேர்ந்த சந்தோஷா, நரசிங்கப்பட்டு திருஞானமா, சத்திய மூர்த்தியா, வெள்ளாண்டரத்தை வெற்றியா காரவிட்டுதான். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டும் முதல் மாடு மறிச்சுக்க மறிச்சு ரெண்டு உள்ளப்பி வண்டியில வர, ரெண்டு உள்ளப்பி வண்டியில வர, வரி மறிக்க மாட்டேன் பாத்தியா? ரெண்டு உள்ளப்பி வண்டியில இருக்க வடக்கு மட்டும்தான் ஓட்டல, நிறைய வண்டியில இருக்கா. முதல் பரிசினை பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழனா, சுதந்திரநாதபுரம் மேம்பண்ணை குமாரா. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக சுதந்திரநாதபுரம் மேம்பண்ணை குமார் அளித்தவர முத்துமாரியம்மாள். இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழாஜ், மூன்றாவதாக பொய்கைவேலை சேர்ந்த முத்தக்கரப்பர்துறை மகாராஜ், நான்காவதாக எஸ்பி பட்டணம் SMM Ramesh. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகள 4 வண்டிகள் தனியா. முதலில் எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அளிக்கக்கூடிய ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணை சுதந்திராதபுரம் மீன்மல்லை குமார் அவர்கள் மாடு முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் முதலாவதாக சிவந்திநாதபுரம் மீன்மல்லை குமார் அளிக்கக்கூடிய முத்து மாரியம்மன் துணை. இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மையவட்ட மேலூர் அழகன் கௌசிக். நான்காவதாக எஸ்பி பட்டணம் SMM Ravi SPM Kala. 15 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவந்தி நாதபுரம் மீன்மல்லை குமார் ஒரு மாடு. இரண்டாவதாக பொய்கைவேல் ஸ்ரீ முத்தக்கரப்பர்கள் மாறன் மேலூர் 4 வண்டிகள் தனியா. முதல் பரிசினை பெறுவதற்கு அருந்தகுடி மதியா எல்லாம் பிறந்த சக்திகள் நாட்டாரா நரசிங்கப்பட்டு திருஞானமா சக்திய மூர்த்தியா? கடுமையான போராட்டம். vairivayal ஸ்ரீ வீரமணி ஆண்டவர் சந்தனக்காப்பு உற்சவத்தை முன்னிட்டு 84வது ஆண்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 15 வண்டிகள் 5 வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டைக்காட்டை சேர்ந்த அபிஷேக் மசிலாய். இரண்டாவதாக பொய்கைவேல் ஸ்ரீ முத்தக்கரப்பர்களை மாறார் மதுரை மாவட்ட மேலூர் அழகன் கௌசி. மூன்றாவதாக சிவந்திநாதபுரம் மீன்தன்னை குமார் அளிக்கக்கூடிய சேர்ந்த முத்து மாரியம்மாள். நான்காவதாக வெற்றி பெற்ற SMM Ravi SPM Kalam. ஓட்டி வருகின்ற சாரதி முதல் பரிசினை பெறுவதற்கு எங்கே மாற்றுவார்? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்ட பெருமையை சேர்ந்த ஸ்ரீ முத்தைக்கரப்பர்கள் மாறன் மதுரை மாவட்ட மேலூர் அழகன் தோன்றும். வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் ஓட்டி வருகின்ற சாரதி மதுரை மாவட்டம் நரசிங்கம்பட்டி திருஞானம். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் அளிக்கக்கூடிய சேர்ந்த முத்துமாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி அரசகுடிமணி. நான்காவது பரிசினை பெறுவதற்கு வெற்றி பெற்றன SMM Ravi ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. ஒன்றல்ல இரண்டல்ல 15 வண்டிகளிலே 4 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு வெய்யையை சேர்ந்த முத்தக்கரப்பர்தனை மாறார். மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக்கு ஒரு மாடு முதலாவதாக ஓட்டி இரண்டு காரன் சக்திவேல் நாட்டார் அம்மன் தத்தை கார்த்திய. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டுக்காடு அபிஷேக் மகிழன் ஒரு மாடு இரண்டாவதாக ஓட்டி இரண்டு காரன் நெடுஞ்சாடா. மூன்றாவதாக அளிக்கக்கூடிய சேர்ந்த முத்துமாரியம்மன் துணை சிவந்தி நாகபுரம் மீன்பண்ணை குமார் ஓட்டி இரண்டு சாரதி மதி அம்மன் தத்தை சத்தார். யார் முதலாவது பாடெல்லாம் நடந்திருக்கு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டைக்காடு அபிஷேக் மகிழார் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம் பெற்று திருஞான தேசபதி மதி ஆண்டிமாடு மதிப்பு.
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் அழிக்கக்கூடிய சேர்ந்த முத்துமாரியம்மன் துணை சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் 2 காரில் அரசகுடி மதிய அம்மன் பேட்டை பத்தோ. 15 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா. முதலாவதாக பொய்கைவேல் சீமா. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழால் ஓட்டுவ என்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞான நேசமணி ஹரியார். மூன்றாவதாக சிவந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் அழிக்கக்கூடிய சேர்ந்த முத்துமாரியம்மன் பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழாய். நான்காவது பரிசு பெறுவதற்கு அளிக்கக்கூடிய சேர்ந்த முத்துமாரியம்மன் சிவந்திநாதபுரம் மேம்பட்ட குமார். நான்காவதாக எஸ்பி பட்டனா எஸ் எம் ரமேஷ் எஸ் எம் சலா. 15 வண்டிகளோ 3 வண்டிகள் தனியா. மெதுவா மெதுவா.
பிரபா ஸ்லோவாண்ணா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட மேலூர் அழகன் கவுண்டி செய்யாத சேர்ந்த முக்கிய மாறா.
ஓடு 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 ஓடு.
இரண்டாவதாக புதுப்பட்டி அருகாமையில் வெட்டைக்காடு அபிஷேக் மகிழார். மூன்றாவதாக சுதந்திராதபுரம் மேம்பண்ணை குமார் அரிசகுடியை சேர்ந்த முத்துமாரியம்மாள். முதல் பரிசு பெறுவதற்கு பைய வேளா வெட்டைக்காடுதான். கடுமையான போராட்ட பிறகு நான்காவதாக வெற்றி பெற்றனா எஸ் எம் ரமேஷ். ஐந்தாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா. முதல் பரிசு பெறுவதற்கு பொய்கைவேலை சேர்ந்த முத்தக்கரப்பர்களை மாறார். மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வெட்டைக்காடு அபிஷேக் மகிழனர் நாடு இரண்டாவதாக. பட்டணம் எஸ் எம் ரபீக் எஸ் எம் சலாம். முதலாவதாக கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு 60,000 கட்டு வண்டி வெள்ளி நாணம்.
ப்ரோ ப்ரோ
அதனை பெறுவதற்கு பெருமையை சேர்ந்த ஸ்ரீ முத்தக்கரப்பர்களை வாரனா வெட்டைக்காடு அபிஷேக் மகிழனா. முதல் பரிசு பெறுவதற்கு கட்டுவை நாட்டாரா நரசிங்கப்பட்ட திருவாரனா அம்மன்பேட்டை கார்த்தியா நேசமணி ஹரியா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை பெறுவதற்கு பெருமையை சேர்ந்த முத்தக்கரப்பர்களை வாரார். மதுரை மாவட்ட மேலூர் அழகன் கௌசிக் இணைந்த. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மெத்தைக்காடு அபிஷேக் மகிழார். இப்ப மூணாம் மாசம் எப்படி ஒரு ஆள் வர்றா பரிசு வேணுமா? மூணாவது மாடு நாலாம் மாசம் ஆள் இருந்தா பரிசுல பாத்துக்க. அப்போ ஒரு வீடியோக்கார பின்னாடி போங்க, 3 நாள் எடுத்துருவாங்க. 4 வீடியோக்கார ஒரு வீடியோக்கார பின்னாடி போங்க. 3 நாள் ஆள் இருந்தா பரிசு இல்ல. சார் மெதுவா போட்டுப்ப. முதல் பரிசுல பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பெரியவரை சேர்ந்த முத்தக்கூர்.
பிரபா ஸ்லோவாகணும்.
புதுப்பட்டி அருகாமையில் வெட்டைக்காடு அபிஷேக் மகிழாய். ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞான தேசமதி ஹரி. முதல் பரிசினை பெறுவதற்கு போச்சுடா. முதல் பரிசினை பெறுவதற்கு பெரிய வெட்டைக்காடு காடு மெதுவா பக்கத்துல மாடு வரா காடு மெதுவா.
படுகாட்டெல்லாம் தாண்டி இருக்கணும்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வெட்டைக்காடு அபிஷேக் மகிழாய். ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞான தேசமதி ஹரி நேசமதி ஹரி. இரண்டாவதாக மெய்கவேலை சேர்ந்த முத்தங்கரப்பர்களை மாறன் மேலூர் அழகன் கவுண்டர்.
வண்டி வந்துகிட்டு இருக்கு, வண்டி வந்துகிட்டு இருக்கு. ஓரம் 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 ஓரம்.
முதல் பரிசினை பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் அவர்கள் மாடு முதலாவதாக.
ஜாக்கிரதையாக நிக்க கேட்டுக்கொள்வது யாரும் குறுக்க வரக்கூடாது.
முதல் பரிசினை பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் அவர்கள் மாடு முதலாவதாக. முதல் பரிசினை பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் அபிஷேக் மகிழான். ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கப்பட்ட திருஞானம் துரைசாரதி ஹரி.
ஏணி மரம் மாதிரி போட்டிருக்கோம்ல அது
இரண்டாவதாக பொய்கை சேர்ந்த முத்தக்கரப்பர்களை மாறன் மேலூர் அழகன் கவுண்டர். மூன்றாவதாக எஸ் பட்டணம் எஸ் எம் வலாம் எஸ் எம் ரபி. நான்காவதாக மீன்பண்ண குமார் சுபத்திநாதபுரம். கார் முதல் போட்டுக்க. முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் அவர்கள் மாடு முதலாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழாய். இரண்டாவதாக சுகந்திநாதபுரம் மீன்பண்ணை குமார் அளிக்கக்கூடிய சேர்ந்த முத்துமாரியம்மன் துணாய். நான்காவதாக பெரிய வேலை சேர்ந்த முத்துக்கருப்பர் துணை மாறா மேலூர் அழகன் கவுண்டர். முதல் பரிசு பெறுவதற்கு நரசிங்கப்பட்டி திருஞானம்.
2 நிமிஷம் மட்டுமே.
முதல் பரிசு பெறுவதற்கு வெட்டைக்காடு அபிஷேக் மகிழன் அபிஷேக் மகிழன் அபிஷேக். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மெய்யவேலை சேர்ந்த முத்துக்கருப்பர் துணை மாறார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவந்திநாதபுரம் மேன்மணிக்குமார் மெதுவா மெதுவா மெதுவா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சுகந்திநாதபுரம் மேன்மணிக்குமார் அளிக்கப்படும் முத்துமாரியா. இரண்டாவதாக வெட்டைக்காட்டை சேர்ந்த அபிஷேக் மகிழாய். மூன்றாவதாக பொய்கை வேலை சேர்ந்த முத்தக்கரப்பர் மாறாய்.
தடுக்கணும் ஐயா, நீங்க எங்க போறீங்க?
நான்காவதாக எஸ்பி பட்டணம் எஸ் எம் ரபேஷ். முதற் பரிசு பெறுவதற்கு அரசகுடியை சேர்ந்த மதி மாடு தனியா தனியா தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு சுகந்திநாதபுரம் மீன்பண்ண குமார் அளிக்கக்கூடிய முத்துமாரி மாடு தனியா. 102 சாரதி அரசகுடியை சேர்ந்த மதி மதி துரைசாரதி அம்மன் பேட்டை சந்தோஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெட்டிக்காடு அபிஷேக் மகிழன். மூன்றாவதாக பெரியவர்கள் நான்காவதாக எஸ்பி பட்டணம். முதல் பரிசு பெறுவதற்கு 60,000 பத்தாண்டினை பெறுவதற்கு அரசகுடியை சேர்ந்த மதி முதலாவதாக. முதல் பரிசினை பெறுவதற்கு அரசகுடி மதிய சுமந்திநாதபுரம் மேம்பண்ண குமார் அலிசகுடியை சேர்ந்த முத்துமாரி நாடு முதலாவதாக. மேம்பட்டா மேலப்பட்டா. முதலாவதாக அபிஷகுடி முத்துமாரியம்மன் அலிசகுடி முத்தும கார்பட்டா.
முதலாவதாக அழுத்தகுடி முத்து மாரியம்மன் துணை சிவந்திநாதபுரம் மின்தட்டு குமார் காட்டுக் கொடுப்ப. இரண்டாவதாக வெட்டைக்காடு அபிஷேக்.
அடுத்து அடுத்து.